கலாச்சார நடன நிகழ்ச்சி அப்படின்ற பேரில் சென்னையில் நள்ளிரவில் பெண்களுடைய ஆபாச நடன நிகழ்ச்சிகள் நடைபெறுது. ஆனால் லஞ்சம் வாங்கிக்கிட்டு போலீஸ் இதை கண்டுக்கிறது இல்லை அப்படின்ற புகார்கள் எழுந்திருக்கு. இது தொடர்பான செய்தி தொகுப்பு தான் இது. chennai அண்ணா சாலை வாகன நெரிசலோட எப்பவுமே ஹார்னு சத்தம் பறக்கும் பரபரப்பான சாலை. இந்த சாலைக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கிற ஒரு தெருவில் நள்ளிரவு நேரத்தில் ஆபாச நடனம் நடக்குது. வாசலில் 300 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்ட்டு பல மொழிகளில் பாடல்கள் ஒலிக்க அண்ணன் நட போட்டுக்கிட்டு விதவிதமான அலங்காரத்தில் வர பெண்கள் ஆபாச நடனம் ஆடுறாங்க. ரெண்டு கம்பிகளுக்கு நடுவே ஆடும் பெண்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் இடையே தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கு. காதை கிழிக்கிற இசைக்கேற்ப உற்சாக தள்ளாட்டம் போடும் போதை ஆசாமிகள் நடனம் ஆடுற பெண்களுக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. சிலர் எல்லை மீறி நடனமாடும் பெண்கள் மேல ரூபாய் நோட்டுகளை தலையில வாரி இறைக்கிறாங்க. ஆபாச நடனம் ஆடுற பெண்களுக்கு பார்வையாளர்கள் அள்ளி வீசும் பணத்தை சேகரிக்கிறதுக்காகவே ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க கீழே விழும் ரூபாய் நோட்டுகளை எடுக்கிற வேலையை செய்கிறாங்க. கலாச்சார மையம் அப்படின்ற பேரில் சென்னையின் மைய பகுதியான chennai அண்ணா சாலையிலே இது போன்ற ஒரு ஆபாச நடனம் நடப்பது போலீஸுக்கு தெரியாமலேயா இருக்கும் அப்படின்ற சந்தேகம் எழும் உங்களுக்கு. ஆனால் போலீஸ் ரகசியமாக பணம் வாங்கிக்கிட்டு இந்த கலாச்சார நடனத்தை கண்டுக்காம இருக்கிறதா குற்றம் சாட்டப்படுது. மது போதைப் பொருள் பழக்கம் போல சிலர் இந்த ஆபாச நடனத்துக்கும் அடிமையாகி இதை பார்க்க கடன் வாங்கி வந்து பணத்தை வாரி இறைச்சி விடும் கதையும் நடக்குது. நள்ளிரவு நடனத்தில் இறுதி முடிவு எப்படி தெரியுமா இருக்கு? தொடக்கத்துல இருந்து தனித்தனியாக வந்து ஆடிய பெண்கள் முடிவில் 12 பேரும் ஒரே இடத்துல வந்து நடனமாட போதை மகன்களும் குத்தாட்டம் போடுறாங்க. கலாச்சார மையத்தை சுற்றி குண்டர்கள் எப்பவுமே இருக்கிறாங்க. பெண்களை போதைப் பொருளை பயன்படுத்தி காசு சம்பாதிக்கிறவங்க மேல அரசும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்குமா அப்படின்றது கேள்விக்குறியாதான் இருக்கு. இந்த செய்தியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.